ஓகே.
வீடு கட்டும் போதோ, அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு கொத்தனாரோ மேஸ்திரியோ அல்லது வந்து அந்த டைல்ஸ் ஓட்டுறவங்க ஏதோ லேபர்ஸு ஒருத்தவங்க அவங்க வீட்லேயே யாராவது நெருங்கிய உறவுகளை ஒரு இறப்பை கொடுத்துடலாம். அல்லது இவங்களுக்கே அடி கல் அடிப்படுறது, வண்டியில போய் விழுவுறது, ஐசிக்குள்ளே போனேன் அப்படின்லாம் நமக்கு அந்த செவ்வாய் சனி அது போல் எலக்ட்ரீஷியன் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க அந்த வீட்டில் அப்படிம்பாங்க.
யார் எந்த அமைப்புல இருந்தா மேடம் மேடம் செவ்வாய் சனி.
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ பொதுவாக வந்து வீடுக்கு என்ன 4ஆம் இடம் தாய்ங்கிறோம். அதே போல் மனைவி, அந்த மனைவிங்கிற பெண் ஜாதகம் தான் பார்க்கணும் வீடு கட்டும் போகும்போது. அப்போ எல்லாமே வந்து குபேரன் செல்வம் வந்து நம்ம லிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ எல்லாமே என்ன ஒரு தேடுதல் இருக்கு, பணத்துக்காக தான். அந்த பணபரஸ்தானங்கிறதே ஒன்று இருக்குதுங்க. அதுவும் வந்து 3, 7, 10, 11 பணபரஸ்தானம் பார்க்கணும். அதெல்லாம் வந்து இன்னும் நமக்கு அப்போ 3ஆம் இடத்துல இருந்து ஒரு தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பா பண பலத்தை கொடுத்துரும். இப்ப எத்தனை சொல்லியிருக்கோம் பாருங்க இந்த 2 மணி நேரம் வீடியோவில். அப்ப இத்தனை விஷயமும் நமக்கு எப்படியெல்லாம் நம்ம ஜெயிச்சிடணுங்க, ஏதோ ஒரு விதத்துல ஜெயிச்சிடணும். எந்த கோயிலுக்கு போய் நம்ம பண்ணும் பொழுது அதே மாதிரி இழந்ததையும் மீட்கிறது. நான் நிறைய பணம் வச்சிருந்தேங்க, நிறைய 10 4 கார் நின்றுட்டு இருந்துச்சு, 11 வீடு வாடகை வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இண்டஸ்ட்ரியல் வச்சு செஞ்சுட்டு இருந்தேன். 40 பேர் 45 பேர் லேபர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் இப்போ கொரோனாவில் இதை, ஏன்னா நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். இப்போ நான் என்னோட கிளைண்ட்டு கஸ்டமர் எல்லாமே பிஸ்னஸ் மேன் தான். திருப்பூர் இதில் வரவங்க. நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். மெயினாக கிளாத் சென்ட்ரு, காட்டன் மில்ஸு, இது மாதிரி நிறைய பேர் எனக்கு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர், அதே போல் சேனல்ஸ் நிறையெல்லாம் பேசுறதுனால அது மாதிரி கேட்பாங்க, வருவாங்க. அதுக்கு டைம் ஒதுக்கி அவங்களுடைய இத்தனை விஷயமும் நான் அனலைஸ் பண்ணுவேன். அப்போ நம்ம உடனே எடுத்த உடனே இந்த நம்ம இந்த தசாபதிங்க அப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ரிப்பனை வெட்டுங்க, அதை வெட்டுங்க, அதை வெட்டுங்க, அதெல்லாம் வந்து என்னுடைய சிந்திக்கக்கூடிய அமைப்புல இருக்கணும். அப்ப எதுக்காக நமக்கு முன்னோர்கள் ஆகம விதிப்படி இத்தனை பிரபஞ்சத்துடைய சக்திப்படி இன்னைக்கு தஞ்சாவூர் கோயிலுக்கு யாரு வர்றது வரக்கூடாதுன்னா கூட பேசுறாங்களா இல்லைங்களா? இங்க வந்தா நமக்கு பதவி போயிரும், இது போயிரும்னுலாம் எதுக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு சொல்றாங்களா இல்லைங்களா?
அப்ப எந்த அளவுக்கு வந்து இப்ப ஒரு சினிமா துறையில கலைத்துறையில இருக்காங்கன்னா இந்த மல்டி பர்பஸ் மாதிரி நமக்கு மல்டி நாலேஜ் இருக்கும். அப்ப பலவிதமான உலகியல் நடப்பை நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஸ்போர்ட்ஸ்ல செஸ்ல அந்த பையன் ஏன் ஜெயிச்சான், அந்த பையனுக்கு என்ன ஐக்யூ பவர் இருக்கு, எதனால அவன் ஜெயிச்சான், இந்த வயசுல ஜெயிச்சிட்டான், இப்ப அவனுடைய ஒவ்வொரு நேரமும் பொன்னானது, டைம் is gold. குபேரத்தனம் அங்கேயே வந்துருச்சே, அப்ப அடிச்சாண்டா லக்கி அப்படிங்கிற மாதிரி. இனிமே அவர் போக வர்றது டிராவல்ஸ் எல்லாமே ஃப்ரீ அந்த பையனுக்கு. அங்க அந்த இடத்துல ஒரு செல்வம் வந்துருது, அவனுக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. அப்ப ஏன் எதனால சக்சஸ் ஆனாரு? யாருக்குங்க எல்லாத்துக்கும் அதே 9 கிரகங்கள் தானே. அப்ப இத்தனை விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஒரு ஃபிலிம்மு 50 கோடி 500 கோடி 1000 கோடி கோல் அடிச்சு தான் நான் ஜெயிக்க வைப்பேன், அந்த அளவுக்கு வந்து விளம்பரம் கொடுக்குறோம், போஸ்ட் பண்றோம், அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அதை வந்து ஹெலிகாப்டர் ஏரோப்ளைன்ல பறக்க வச்சு பண்றோம் அப்படின்னா, அப்ப அந்த படத்தோடைய தரம் எந்த அளவுக்கு நமக்கு அத்தனை வந்து அழுத்தமான கதையோ அழுத்தமான ஒரு விஷயத்தையோ நம்ம கொடுக்கறதுக்கு அங்கேயும் ஒரு ஏதாவது ஒரு பொக்கிஷ மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்த அங்க அந்த நாள், நட்சத்திரம், நேரம் இதெல்லாம் வச்சு அவங்க எடுப்பாங்க. அப்ப வியாழக்கிழமை ரிலீஸ் பண்றதா, வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாள் தான் எல்லா சினிமா படமும் பாருங்களேன். அதுவும் ஒரு பிரபலியமான, இதெல்லாம் நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஒரு பிரபலியமான ஒரு நடிகருடைய படங்கள் எல்லாமே மேக்சிமம் வெள்ளிக்கிழமை. ஏன்னா சுக்கிரன் வந்து சினிமா படம், சுக்கிரனும் ராகு நல்லா இருந்தா அந்த படம் சக்சஸ், புரியுதுங்களா? அப்ப அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல ஒரு மாதிரி கொண்டு வர்றது, ராகுவை கொண்டு ஆக்டிவேட் பண்றது, இது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம், ஒரு குதிரையில வர்றது, அதே போல ஒரு இதுல வர்றது, இது மாதிரி ரன்னிங் விஷயமெல்லாம் கொடுக்கறது. அந்த மாதிரி அவங்களுக்கு வரும்பொழுது என்னன்னா அது அந்த படம் நல்ல ஒரு சிறப்பான 1000 கோடி இது மாதிரிலாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது. அப்ப அவங்க யார் ஹீரோவோ அவங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அதற்கு தனதார சம்பத்து தாரையெல்லாம் அவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு குதிரை, மாடு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க. ஏன் நாகம் பாம்பைய கூட அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகுனா அந்த ராகுங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்ப என்ன ஆகுங்க, பணம் வந்துருது, 500 கோடி 1000 கோடி வந்துருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்துதான் நம்ம வந்து எல்லாமே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஜோசியமெல்லாம் அவங்கெல்லாம் பார்க்கறது இல்ல, நமக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது. அதெல்லாம் இல்லைங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு கலர்ஸ்லயோ ஒரு நம்பர்ஸ்லயோ ஒரு இதுலேயோ அவங்க ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி பண்ணாம உலகத்துல யாரும் ஜெயிக்கவே முடியாது, ஒரு அந்தஸ்தை அடைய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க எத்தனை வீடியோவில் எந்தெந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் ஒரு சொல்கிற விஷயங்கள் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத உங்கள் கையில தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி 9 கிரகமும், இப்போ கேது பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கமாக போகிறவங்க சாதுக்களே ஒரு பிரபலியமாக வராங்க. சாதுக்களே நிறைய நிலம் வாங்கி ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாங்கி போட்டுறாங்க, ஆசிரமம் கட்டுறாங்க, குடில் கட்டுறாங்க, நிறைய பேத்துக்கு இது பண்றாங்கன்னா அங்கே தானம் தர்மம். 9 கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. குருவா இருப்பாங்க, சாப்பாடு போட்டா சந்திரனா ஆயிடுறாங்க. சனி பகவான் அங்க கருமத்தை கழிக்க வருது. இன்னொரு ஜென்மாவே எனக்கு வேண்டாம், அடுத்த சிஷ்யாவுக்கு கொடுத்துட்டு நான் போயிருவேன், நான் பீடாதிபதி மடாதிபதி எப்படி ஆகுறாங்க. அங்கேயும் செல்வம் இருந்தாதான் அவங்களையும் மதிக்கிறோம் இன்னைக்கு, புரியுதுங்களா? அப்ப ஈசனாகட்டும் எம்பெருமானாகட்டும் பெருமாளாகட்டும் எல்லாமே என்ன ஆகுதுங்க, செல்வத்தை நோக்கி தான் அந்த கேது கூட இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் குபேரங்கிற சக்தி வலிமையான விஷயத்துக்கு அந்த குருவும் சுக்கிரனும் தான் ஆக்டிவேட் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவையெல்லாம் என்ன, இப்ப வந்து குருன்னா என்னதுங்க, இப்போ ஒரு சிவனுடைய அது கேதுவா தான் இருக்காரு, தாடி வச்சிருக்காரு, ஜடாமுடி 2 நீளத்துக்கு வச்சிருக்காரு, எல்லாமே பண்ணிட்டு அவர் போட்டிருக்க டாலர் பார்த்தீங்கன்னா 20 பவுன் 30 பவுனுக்கு லிங்கத்தை போட்டிருப்பார் நகையை. அப்புறம் கமண்டலம் தங்கம் பூச்சா இருக்கும். அதே போல அவர் வச்சிருக்கக்கூடிய கோல்ல வந்து தங்கம் இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து இந்த கருங்காலி எல்லாம் வச்சுக்குவாங்க. இது மாதிரி சந்தனம் கட்ட வச்சுக்கிறது. இது மாதிரி குருவையும் தன்னுடைய அந்த சுக்கரனையும் ஆக்டிவேட் பண்ணி மக்களிடையே வந்தாதான் அவருக்கு என்ன ஆகுங்க, நல்ல சக்தி இருக்குது. ஆயுஷ்மா பவானா நம்ம ஆயுஷ்மாமா இருப்போமான்னு நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்படி குபேரத்தனத்தை எந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணணும், எந்த இடங்கிற அந்த சூட்சுமத்தை கண்டுபிடிக்கிறதுனாலதான் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து நீங்க ஜாதகம் பார்த்த உடனே குபேரத்தனம் எந்த இடத்துல இருக்கு, எப்படி எடுக்கணும் மேடம், இந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரி இழந்துட்டேன், மீண்டும் வரக்கூடிய கட்டம் எங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அப்ப உங்களுடைய உபயம் சரசிரம் உபயராசி லக்கணம் எந்த அளவுக்கு கொண்டு போகும், ஃபியூச்சர் என்ன, தயவு செய்து நான் சொல்லுவேன், 55 வயசு 60 வயசுக்கு மேல வரும்போது இனிமே ஆதங்கப்படுறதுக்கு பெரிய ஆளாகிறதுக்கு என்னன்னா, அரசியல்வாதிக வேணா அதாவது அனுபவ ரீதியாக மேலிடம் வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு கட்சி பிரபலமா வந்து அவங்க ஜெயிக்கலாம். அந்த ஏஜுங்கிறதுக்கு மதிப்பு உண்டு. ஏன்னா ஒரு இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்கன்னா ஏஜ் ஆக ஆக தான் அவங்களுக்கு அனுபவத்திலேயே அவங்களுக்கு பெரிய ஒரு இது கிடைக்குது, சக்சஸ் கிடைக்கும். அப்ப அனுபவசாலி சீனியர் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்றோம். அதே தான் இங்க ஜோதிடத்துலயும். அப்ப நம்ம எத்தனை வருஷம் பார்க்கறாங்க, மேக்சிமம் ஒரு 10 வருஷமாவது பார்த்துட்டு இருக்காங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜோதிட வல்லுநரை பார்த்து நீங்க கேட்கும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற அனுபவம் இது போல உங்களுக்கு அடைமொழி மாதிரி வரும். அப்ப எத்தனை கிளாஸஸ் எடுத்திருக்காங்க, எத்தனை மீட்டிங்ல பேசியிருக்காங்க, எத்தனை யூடியூப்ல பேசியிருக்காங்க. அப்ப இவங்க கிட்ட போனா நமக்கு தனம் எப்படி வரும், நமக்கு பொருளாதாரம் எப்படி மேன்மை அடையும். ஏன்னா இன்னும் ஒரு மாசம் கழிச்சுட்டா பாத்தீங்களா என்கிட்ட எல்லாமே இந்த கவுன்சிலர் ஆகிறது, இந்த மாதிரி போஸ்டிங் அரசியல்ல எந்த கட்சியில சேர்றது, இது மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாகவே நான் சொல்லுவேன், கேஸ்ட் கூட சொல்லுவேன். உபய இப்ப மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இது உபயராசி லக்னம். இதுக்கு பக்கத்துல குரு வந்தா லக்னத்திலேயோ 12லயோ 2ஆம் இடத்துலயோ குரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செட்டியார் பிராமணர் தொடர்பு இருக்கும் அப்படிம்பே. அப்ப நீங்க பசுவுக்கெல்லாம் தானம் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிம்பே. அப்ப பசுங்கிறது என்னதுங்க, ஒரு மகாலட்சுமி கடாட்சம். அப்ப வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் பௌர்ணமி அமாவாசைக்கு நம்மளுடைய கர்மா கஷ்டம் நீங்குவதற்கு நமக்கு அஷ்டலக்ஷ்மி கோமாதாவான இப்ப உத்திரட்டாதி நட்சத்திரங்களாம் கெட்டியா புடிச்சுக்கணுமே. அதுலயே வந்து எல்லா தெய்வங்களும் எல்லா தேவர்களும் எல்லா முனிவர்களும் அதுலயே வந்துடுறாங்க. எதுலங்க, பசுங்கிற நாட்டு பசுல, அதுவும் அதுலயும் கலப்படம் ஆயிடுச்சு இல்ல. அப்ப அந்த நாட்டு பசுல வந்து இவர் வரும் பொழுது இத்தனை விஷயங்கள் வந்து நட்சத்திரம் மாலையா சொல்றோம். அப்ப உங்களுடைய உபயராசி லக்னமாக இருந்து அந்த காமதேனுங்கிற விஷயத்த ஆக்டிவேட் பண்றதுக்கு குரு தொடர்பு வரணும். எப்படி கனெக்டிவேட் பண்றேன் பாத்தீங்களா? அந்த ஆராய்ச்சி தன்மை இருந்தா தானே எடுக்க முடியும். அப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிராமணர், செட்டியார் இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன அப்படின்னா தனம்ங்கிற விஷயம் என்னைக்குமே வந்து அவங்க சொல்லுவாங்களா, நிறைய ஏதாவது பொருளாதாரம் இந்த மாதிரி வணிகம் சம்பந்தமா இந்த மாதிரி வருமானத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு லீடிங் பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். அப்ப நல்ல நாலேஜும் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்கள பாரம்பரியமா அந்த முன்னோர்களுடைய வழியில ஜீன்லேயே வருது. ஸோ இந்த தொடர்புகள் உங்களுக்கு ஏன் வருது? அதே போல நமக்கு கீழான விஷயத்துல போயிட்டு திருமணம் நடக்கிறது, ஒரு லவ் பண்றது, ஒரு ஏதாவது ஒரு இல்லீகல் தொடர்பு வர்றது, இதெல்லாம் கூட ஜாதகம் வருதுங்க. ஏன் நான் என்னன்னே தெரியலங்க, தெரியாம அந்த பிள்ளைய தொட்டுட்டேன், நம்மளோட இவங்களோட தரம் இல்லாதாங்க அப்படின்னு மதம் சார்ந்தோ ஒரு ஜாதி சார்ந்தோ வரும்பொழுது நம்மளுடைய நல்லா கேட்டுக்குவாங்க, நம்மளுடைய குபேரத்தனம், நம்மளுடைய லக்ஷ்மி கடாட்சம், நம்மளுடைய will power குறைஞ்சிரும்.
அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுடைய பழகக்கூடிய சிநேகிதம், ஒரு நட்பு, ஒரு பேர், இது கூட நமக்கு டவுனை கொடுத்துரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வீட்டுல வந்துட்டு நம்ம கல் உப்பு போட்டு உப்பு போட்டு இது போட்டு முழுகிறனால நமக்கு குபேரன் ஆயிடுறது, சின்ன சின்ன விஷயங்க தாந்திரிகத்தினால குபேரன் ஆயிடுறதுங்கிறத விட இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பழகி பாருங்க. அப்ப உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஓரிடண்டா இருக்கக்கூடிய நட்சத்திரமா எடுக்கணும். 2வது, 4வது, 6வது, 8வது நட்சத்திரக்காரங்க இவங்ககிட்டலாம் நீங்க பழகும் பொழுது நீங்க நல்லா இருக்கும். அவங்கனால ஒரு லக்கி கிடைக்கும் உங்களுக்கு. இவங்க கூட நட்பாகும் போது எனக்கு நல்ல மாற்றங்க, நிறைய எனக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு, ஒரு பிரபலிய யோகம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நீங்க நிறைய பிரபல மாறவங்க இந்த இப்ப அரசியல்லையே உங்களுக்கு தெரியும். அடுத்தது எத்தனை பேர் வந்து நடிப்புலையும் உங்களுக்கு தெரியும். ஆக்ட்ரஸ்களை வந்து யாரோட யாரு நிறைய படம் சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்லாம் அதெல்லாம் நீங்க போய் அனலைஸ் பண்ணுனா, ஒண்ணு நான் சொன்ன மாதிரி எந்த டேட்ஸ்ல பிறந்திருப்பாங்க, இந்த டேட்டுக்கு அந்த டேட்டுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டி ஆயிருக்கும் இயற்கையிலேயே, அல்லது நியூமராலஜி படி இல்லைன்னா ராசி படியோ அந்த நட்சத்திர பக்கத்து நட்சத்திரமாக இருந்து அவங்களுக்கு தாராபலன்ல தனத்தையோ ஒரு இதையோ ஆக்டிவேட்டா ஆயிட்டே இருக்கும். அவங்களுக்கே தெரியாது. 4-5 படம் நடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஜோதிட பிரபலைய ஜோதிடர்னு சொல்லி போய் பார்த்துருப்பாங்க. ஆமாங்க, உங்களுடைய இன்னும் நீங்க நிறைய படம் பண்ணுங்க. அதுவும் அப்புறமே கடைசியிலேயோ ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இப்ப வந்து பிரேக் ஆகிறது, விடுபட்டு இப்ப பிரபு குஷ்போலாம் நிறைய படம் தொடர்ந்து நடிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். யாரும் அதை வந்து ரொம்ப இன்வால்வா சொல்லி நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். அப்ப அது பிரேக் ஆகிறதுக்கான தசா புத்திங்க. அப்ப அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிரும். அதே போல நீங்க இது மாதிரி தப்பு பண்ணிட்டோம், நான் வந்து இது மாதிரி பழக்கம் பண்ணி அவங்களோட இதாயிட்டு ஒரு ஐடில இருந்து அவங்களும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும், அப்ப எனக்கு நல்லா இருந்துச்சு, இப்ப எனக்கு கொஞ்சம் பிரேக் ஆகிட வேண்டாம் அப்படின்னாலும் அந்த மாதிரி அந்த பிரேக் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சகவாசத்தினால உங்களுடைய தனமோ பணமோ பொருளோ இழந்து கடனாளியாகக்கூடிய அமைப்பை கொடுத்துருமா அப்படின்னா நிறைய பேர் ஜென்ஸ் வந்து இதுல வந்து மாட்டிக்கிட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அப்ப நம்ம அதுல இருந்து விடுபடுறதுக்கு தாந்திரிகம், இந்த கோயில் பரிகாரம், இது மாதிரி. இப்ப ஒரே ஒரு பாயிண்ட், நல்ல பாயிண்டா சொல்றேன், எல்லாருமே கூட நோட் பண்ணிக்கோங்க. இல்லை ஷேர் பண்ணும்போது இந்த மேடம் இதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப 4-5 விஷயத்தை எடுத்து குபேரனுக்கு பேசியிருக்கோம். அப்ப இதை சொல்லும் பொழுது இந்த இடத்துல நீங்க போய் பாருங்க அப்படின்னாங்க, அவங்க பார்த்து அதை கேதர் பண்ணிப்பாங்க. ஸோ இது